Lyca productions Subaskaran தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அருகே வனப்பகுதியில் தண்ணீர் குடிக்க சென்ற யானை பாறையில் வழுக்கி விழுந்து உயிரிழந்தது. கடந்த சில தினங்களாக இந்த யானை தனியாக சுற்றி வந்த நிலையில் இன்று உயிரிழந்திருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த வனத்துறையினர் பத்திற்கும் மேற்பட்டோர் யானையின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனை செய்தனர். மேலும் சம்பவம் தொடர்பாக வனத்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.